அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது நமது இந்தியா என்ற தலைப்பில் கவிதை பேச வந்துள்ளேன். அண்ணல் பிறந்த நாடு, ஆங்கிலேயரை விரட்டிய நாடு, இளைஞர்கள் மிகுந்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உழவர்கள் மிகுந்த நாடு, ஊக்கம் நிறைந்த நாடு, எதிரிகளையும் மதிக்கும் நாடு, ஏற்றம் நிறைந்த நாடு, ஐநா சபையில் வலிமையான நாடு, ஒப்பற்ற பண்பாடு கொண்ட நாடு, ஓங்கி வளரும் நாடு, ஔவை பிறந்த நாடு, எஃகு போன்ற உறுதியான நாடு, மக்களாட்சி முதலிடம், மனிதநேயத்தின் புகலிடம், வேற்றுமையில் ஒற்றுமை, வேறெங்கும் இல்லாத பெருமை, பார்க்குள்ள நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, புத்தர் பிறந்த புண்ணிய நாடு, பூமியில் இல்லை இதற்கு ஈடு, தரணி போற்றும் தமிழ் மொழி தோன்றிய நாடு, தன்னிகரற்ற ஞானிகள் தோன்றிய நாடு, வள்ளுவர் பிறந்த நாடு, வள்ளலார் பிறந்த நாடு, சரித்திரம் படைத்த நாடு, சந்திராயன் ஏவிய நாடு. நாளை வல்லரசு இந்தியாதான். நன்றாக உழைப்போம், அதற்காகத்தான். நன்றி.